Hi friends, welcome to Kalavathi village foods. இப்போ பன்னீர் பட்டர் மசாலா பண்ண போகிறேன். அது எப்படி செய்கிறேன்னு காட்டுறேன். வாங்க வீடியோக்கு போவோம். வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கு வந்து பன்னீர் பட்டர் மசாலாவுக்கு ஃபஸ்ட்டு என்னென்ன தேவையான பொருள்கள் நான் எடுத்து வச்சுருக்கேன், அதை பாருங்கள். இதுக்கு வந்து சின்ன வெங் அது வெங்காயம் வந்து ரெண்டு வெங்காயம் வந்து நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதோட ரெண்டு தக்காளி வந்து நல்லா நைஸாக அரைச்சி வச்சுப்போம். இதுக்கு வந்து புதினா, கேப்சிகம் ஒன்று, பச்சை பட்டாணி வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடச்சா நீங்கள் அதையும் யூஸ் பண்ணிங்க. பன்னீர் இதோட வந்து தாளிக்கிறது பட்டை கிராம்பு மசாலா எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு வாணல் வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய் விட்டுப்போம். எண்ணெய் விட்டுட்டு இப்போ தாளிக்கிறதெல்லாம் வந்து பட்டை கிராம்பு ஏலக்காய் பிரிஞ்சி இலை இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வந்து வதக்கிடலாம். இதில் வந்து சோம்பு பவுடரும் சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா வதக்கிட்டு வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நைஸாக கட் பண்ணி வச்சுங்க. இதை வந்து அதோடு சேர்த்து இதையும் நல்லா வதக்கிக்கலாம். நீங்கள் சின்ன சின்னதாக வெங்காயம் வதக்க கட் பண்ணும்போது தான் உங்களுக்கு வந்து கிரேவி வந்து ஒன் ஒன்று சேர்ந்து வரும். அதனால் உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து பொடிசாக கட் பண்ண முடியும் கட் பண்ணிங்க. இதோட வந்து நான் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் சேர்த்துக்கிறேன். வெண்ணெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுங்க. வெண்ணெய் சேர்த்து செய்யும்போது உங்களுக்கு வந்து இதனுடைய ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். பன்னீர் பட்டர் மசாலா வந்து நல்ல டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும், நல்ல ஒரு ஃப்ளேவரும் கிடைக்கும். இதோட வந்து ஒரு கேப்சிகம் வந்து அது கொடமிளகாய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்துப்போம். சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா நான் வதக்கி விட்டுக்கிறேன். உங்களுக்கு வந்து இதில் வந்து ஒரு பச்சை மிளகாய் வந்து அப்படியே ரெண்டாக கீறி போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடச்ச பட்டாணி இருந்ததுன்னா நீங்கள் வந்து இதோடய சேர்த்துக்கலாம். நீங்கள் என்கிட்ட ஃப்ரெஷ்ஷாக இல்லாதனால நான் வந்து நல்ல பட்டாணி வந்து ட்ரையாக உள்ளது என்கிட்ட கிடச்சிது, அதை ஊற வச்சு வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன், இஞ்சை விட கொஞ்சம் பூண்டு வந்து அதிகமாக சேர்த்துங்க. சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா வதக்கி விட்டுப்போம். பச்சை பட்டாணி ஊற வச்சு ஒரு அஞ்சு விசில் வச்சு வேக வச்சுக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து இந்த பன்னீர் பட்டர் மசாலா வந்து நம்ம மேரேஜுக்கெலாம் போனீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு சாப்பிடும்போது அதெல்லாம் பட்டாணி இருக்கும். இந்த மாதிரி செய்யும்போது நமக்கு வந்து ப்ரோட்டீன் அதிகமாக கிடைக்கிது. பன்னீர்லேயும் வந்து ப்ரோட்டீன் அதிகமாக இருக்குது. இப்போது இதெல்லாம் நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ இதுக்கு வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து வதங்கும் போது உங்களுக்கு ரொம்ப அடி பிடிக்காது, வெங்காயமும் சீக்கிரம் வதங்கிடும் உங்களுக்கு. அதனால் உப்பு சேர்த்து இப்போ வதக்கிப்போம். இப்போ இதோட தக்காளி வந்து ரெண்டு தக்காளி வந்து நல்லா நைஸாக அரிஞ்சு வச்சு அரிஞ்சு அதை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்துடும். உங்களுக்கு வந்து எந்தளவு நைஸாக அரைக்க முடியுமோ அந்தளவு அரைச்சிங்க. அப்போ தான் வந்து கிரேவி வந்து உங்களுக்கு ஒன்று சேர்ந்து வரும். உங்களை வந்து இப்போ இதை நல்லா வதக்கி விட்டு இதனுடைய பச்சை வாசனை எல்லாமே நல்லா போகட்டும். நல்லா கலந்து விட்டுடுவோம். இப்போ இதுக்கு வந்து மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், மிளகாத்தூள் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துப்போம். அதுவும் தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இது வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுரும். உங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு போட்டிங்கன்னா காரம் கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி காரம் உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்துங்க. எனக்கு வந்து காரம்லாம் கரெக்டாக இருந்தது. ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன் நான்.
இப்போ இது நல்லா இந்த பச்சை வாசனை, மிளகாத்தூள் பச்சை பச்சை வாசனைலாம் எல்லாம் சேர்ந்து நல்லா போகட்டும். அதுக்கு பிறகு நம்ம வந்து இதில் கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ இதுவே வந்து உங்களுக்கு வந்து எப்படி இருக்கு பாருங்க. இதுவே நீங்கள் வந்து சப்பாத்திக்கு வந்து இதையே நீங்கள் தொட்டு சாப்பிட்லாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது சாதத்துக்கும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம் இந்த மாதிரி செய்யும்போது. ஏன்னா நம்ம இதிலே எல்லாம் காரெல்லாம் சேர்த்துட்டோம் நம்ம, இது நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இப்போ இதுக்கு வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி வந்து நான் அந்த மிக்சி ஜார்லாம் அதில் அரைச்சேன் பாருங்கள், அந்த அதை விட்டு தண்ணியை வந்து இதோட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ அதோடய கை விடாமல் கொஞ்ச நாள் கலந்து விட்டுரும். இந்த மாதிரி செய்யும்போது வந்து நல்லா சப்பாத்திக்கு செய்யும்போது நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்கள்லாம் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த தண்ணியை நம்ம விட்டுட்டு நான் வந்து மொத்தத்தில் ரெண்டு டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். இது நமக்கு பத்தாது, மீதி வந்து தண்ணி நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ஏன்னா உங்களுக்கு வந்து இப்போயே திக்காயிடும், இன்னும் நம்ம நல்லா கொதிக்க வைக்கணும். அதோட வந்து நான் வந்து முந்திரியும் கசகசாவும் ஊற வச்சு அரைச்சிருக்கேன். முந்திரி வந்து ஒரு ஏழு அல்லது எட்டு முந்திரி சேர்த்துங்க நீங்கள். கசகசா ஒரு டேபிள் ஸ்பூன். இதை வந்து நம்ம நல்லா ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுருங்க. ஏன்னா இது வந்து மிக்சியில் வந்து அரைக்க முடியாது, அரைப்படாது. அதனால் ஒரு மணி நேரம் ஊற வச்சு அது பிறகு அரைச்சிப்போம். இப்போ இதோட வந்து நான் வந்து தண்ணி வந்து ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்து இப்போ இது வந்து நம்ம வந்து மூடி போட்டுடலாம். இதுக்கு வந்து உப்பு வந்து தேவைன்னா நீங்கள் உப்பு போட்டுங்க. நான் வந்து உப்பு போட்டுக்கிட்டேன், உப்பு பத்தாது, ஏற்கனவே போட்ட உப்பு பத்தாது. அதனால் உப்பு வந்து சேர்த்துப்போம். சேர்த்துட்டு இதை நல்லா மறுபடியும் கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி போட்டு வேக வச்சிடலாம். திரும்ப வந்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து இது நல்லா கொஞ்சம் லேசாக கொதி வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ இதோட வந்து இந்த வேக வச்ச பட்டாணி இருக்குது பாருங்கள், அதை சேர்த்துக்கலாம். ஒரு ஐம்பது கிராம் அளவு பட்டாணி சேர்த்துங்க. உங்களுக்கு தேவைன்னா அதிகமாக சேர்க்குறா இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா மறுபடியும் கொதித்து வந்த பிறகு நான் உப்பு எனக்கு பத்தலை, அதனால் நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிடும்போது வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பன்னீர் பட்டர் மசாலா வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து கரம் மசாலா வந்து பன்னீர் ப பட்டர் மசாலா வந்து கடையிலே நம்ம கிடைக்கிது. நம்ம வந்து கடையிலே வாங்கி தான் நான் இதில் சேர்த்துருக்கேன். கரம் மசாலா நம்ம வீட்டில் செய்கிறத விட இதுக்கு வந்து ம பன்னீர் பட்டர் மசாலான்னு உங்களுக்கு கடையில் கிடைக்கிது, அதை நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதோட சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்க கொத்தமல்லி இதோட சேர்த்துரும். சேர்த்துட்டு கலந்து விட்டு இந்த முந்திரி அரைச்சி வச்சோம் பாருங்கள், முந்திரி கசகசா அதை இதோட சேர்த்துக்கலாம். ஏன்னா இது நம்ம இதை சேர்க்கும் போது உங்களுக்கு வந்து திக்காயிடும். இந்த கிரேவி வந்து பன்னீர் பட்டர் மசாலா வந்து திக்காயிடும். அதனால தண்ணி வந்து முன்னாடியே ஆரம்பத்தில் தண்ணி கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம் நம்ம. இது ஆறி போனோன்னா இன்னும் ரொம்ப கட்டியாயிடும். அதுக்கு தண்ணி அதுக்கு தகுந்த பார்த்து சேர்த்துங்க. இதோட கொஞ்சம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கஸ்தூரி மெத்தி சேர்த்துப்போம். கஸ்தூரி மெத்தி சேர்க்கும்போது நல்ல ஒரு வாசனை கிடைக்கும். இதில் கையாலேயே நல்லா உள்ளங்கையில் வச்சு நல்லா க்ரஷ் பண்ணி தேய்ச்சிங்க. இப்போ தேய்ச்சி இதோட கலந்து விட்டுடலாம்.
இப்போ வந்து இதெல்லாம் நம்ம வந்து லாஸ்ட்டாக இறக்க போகிற டயத்துக்கு முன்னாடி தான் போ சேர்க்கணும். உங்களுக்கு வந்து உப்பு பத்து தான் பார்த்துங்க. உப்பு பத்தலைன்னா மறுபடியும் கொஞ்சம் சேர்த்துங்க. இது வந்து கரம் மசாலா, அது பன்னீருக்குள்ளே கரம் மசாலா, அது அதையும் இதோட சேர்த்துப்போம். நான் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதோட வந்து பன்னீர் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு மேலே புதினா போட்டு இறக்கிட்டோம்னா வந்து நல்ல ஒரு சூப்பரான சைட் டிஷ், சப்பாத்திக்கு ஒரு சைட் டிஷ் நமக்கு ரெடி ஆகிடுச்சி. இது சப்பாத்தி நம்ம ரெடி பண்ணிக்கிட்டு இதை வச்சு சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லோரும் சாப்பிடுவாங்க. இது ப்ரோட்டீன் வந்து அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க வந்து பெரியவங்க எல்லாருமே சாப்பிட்லாம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோலாம் அப்பப்போ உங்களுக்கு கிடைக்கும். Thank you friends.